இல்லை உங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட காலையில் வர சொல்லுன்னு ரொம்பவும் சாஃப்டாக பேசி விட்டாங்க. அடுத்த நாள் ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு. இவ என்ன ஹஸ்பண்ட் வந்தாங்க. வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ரூமில் தூக்கி கொண்டு போட்டு உள்ளே போட்டு எல்லாருமே லாக் பண்ணி 15 பேராக சேர்ந்து ஒரே அடியை வெட்டி கொல்லியிருந்தா கூட 5 நிமிஷத்தில் உயிர் போயிருக்கும். ஆனால் அணு அணுவாக சித்திரவதை பண்ணி தலையில் மண்டையில் அயன் பாக்ஸை எடுத்து இந்த ராபின்சன் ஃபாதரு சோனிஸு 15 பேர் பங்கு தந்தை ராபின்சனோட இல்லத்தில் அவரோட அறைக்கு உள்ள என்னே சொன்னாங்க, உன்னை போக விட மாட்டோம், நீ போகாதன்னு சொன்னாங்க. எனக்கு உடனே அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு, என் ஹஸ்பண்ட் இறந்துருப்பாங்கன்னு. எல்லார்கிட்டையும் கேட்குறேன், கொஞ்சமாவது மூச்சு இருக்கான்னு சொல்லுங்க, மூச்சு இருக்கான்னு சொல்லுங்கன்னு எல்லாரும் அழுறாங்க. உள்ளே போய் பார்த்து என் ஹஸ்பண்டை பார்க்குறேன், உடம்பை ஃபுல்லுமே நான் 3-4 நாளாக நானும் என் சின்ன குழந்தை 5th standard தான் படிக்குது, இந்த பிள்ளைங்களுமா நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கல. எனக்கு திமுக அரசு செல்வாக்கு இல்லாதனாலேயா, ஆட்சி செல்வாக்கு இல்லாதனால, அதான் ஆளுங்கட்சி நடக்கிற சதியா, நான் ஏழைங்கிறதுனாலயா, எதனால எனக்கு ஒரு பொண்ணுக்கு ஏன் இந்த மாதிரி அநீதி நடக்கு, ஏன் யாருமே வர மாட்டேங்கிறீங்க, மனசாட்சின்னு உள்ளது இல்லையா, ஏன் உதவ வர மாட்டேங்கிறீங்க? இதுதான் என்னோட குறை. எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணணும், இவங்க யாருமே வெளியில் வரக்கூடாது. கண்டிப்பாக வந்து இதை செய்து இல்லாமல் என் ஹஸ்பண்டோட பாடி நான் வாங்கவே மாட்டேன். எனது பெயர் ஜெமினி, எனது கணவர் பெயர் சேவியர் குமார். எனது கணவர் திங்கள் சந்தை அரசு போக்குவரத்து கழகத்தில் பணிமனையில் வேலை பார்த்துட்டு வந்தாங்க. இங்கே என்னோடய ஊர் வந்து மயிலோடு. இந்த மயிலோடில் புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்தில் எனது கணவரும் நாங்கள் எல்லாம் உறுப்பினர்களாக இருக்கிறோம். இந்த ஆலயத்தில் உள்ள வரி கணக்குகள் கேட்டதில் என் கணவருக்கும் இந்த பாதிரியாருக்கும் இடையில் சின்ன சின்ன தகராறு இருந்தது. அவங்க வந்து ஒரே ஒரு கோரிக்கை தான் கேட்டாங்க, ஆலயத்தில் உள்ள கணக்கு வழக்குகளை ஆலய அறிவிப்பு பலகையில் போடணும், அது மட்டும்தான் என்னோடய கோரிக்கை. அது எனக்கு போடுற வரைக்கும் நான் வந்து திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் வந்து என்கிட்ட நான் வந்து இதில் என்ன சிக்கலாகி போச்சுன்னா, நான் இதே மேனேஜ்மெண்ட்டுக்கு அண்டரில் இருக்கிற ஸ்கூலில் மதர் தெரசா மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் ஒரு ஆசிரியராக 12 வருடங்களாக வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போது என்ன ஆகி போச்சுன்னா, என்னை வந்து ரொம்பவும் டார்ச்சர் பண்ண தொடங்கிட்டாங்க. இங்கே உள்ள ஃபாதர் ராபின்சன் தான் அங்கே கரஸ்பாண்டனாக இருக்கிறாரு. தொடர்ந்து என்னை கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு மனோ தங்கராஜ் தெரியும், என் கைக்குள்ளே இருக்கிறாங்க, அப்புறம் வந்து எனக்கு சைலேஸு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ வந்து எனக்கு சைலேஷன்னு கேட்டோன்னா எனக்கு தெரியலை, நான் அப்போ என்ன நினச்சேன்னா, டிஜிபி சைலேந்திர பாபு தெரியும்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் நான் அப்போ சைலேஷ்னா யார்? போலீஸா? மயிலூட்டில் உள்ளவரா? அதான் மடத்துவளை, என் ஊரை சொல்லி மடத்துவளையில் உள்ளவரான்னு கேட்குறேன். அவர் ஒன்று டிஜிபி சைலேந்திர பாபு என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து அர்லாந்து ஜார்ஜ் தெரியும். அர்லாந்து ஜார்ஜ்னு சொல்கிறது என் அம்மா வீடும் இங்கே தான். நான் சின்ன வயசுலேருந்தே என்ன நான் பார்த்துருக்கேன். அவர் எங்கள் வீட்டில் ஓட்டுக்காக வந்து நிற்கிறவர், கை கும்பிட்டு ஓட்டுக்காக வந்து. நான் அப்போ சொல்கிறேன், எனக்கு தெரியும், நல்லா தெரியும், ஏன்னா என் ஹஸ்பண்டு வீடும் இங்கே தான், என் அம்மாவோட வீடும் இங்கே தான் அப்படின்னு. அடுத்து சொல்கிறாரு, அர்வின் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், அர்வின் சொல்கிறவன் நான் வந்து MSc BEd MPhil PhD qualification உள்ள ஒருத்தி. நான் வந்து நிறைய டியூஷன் சென்டரில் 10th 12th பிள்ளைங்களுக்கு கிளாஸ் டீச் பண்ணியிருக்கேன். அதில் வந்த ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் அரவிந்த் சொல்லுவேன். அப்போ நான் சொன்னேன், என்னோட ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் அரவிந்த், என் அம்மா வீட்டு பக்கத்தில் உள்ளவன், எனக்கு நல்லா தெரியும், உங்களை விட நல்லா எனக்கு தெரியும். நீங்கள் இப்போ ஏதோ ஒரு இடத்துலேருந்து இந்த ஆலயத்துக்காக வந்த முதல் வருட ஒரு ஊழியர், எனக்கு வந்து உங்களுக்கு முன்னாலே எனக்கு தெரியும், சின்ன வயதுலேயே தெரியும் அப்படின்னு. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இவ்வளோ பேர் அவரோட திமுக கட்சியில் உள்ள ஆதரவு எனக்கு இருக்குது. நான் நினச்சேன்னா உன் ஹஸ்பண்டு வரி கணக்குகள் கேட்குறத நீ நிப்பாட்ட சொல்லு, நீ நிப்பாட்ட சொல்லலைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா உன் ஹஸ்பண்டை வந்து அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிடுவேன், தூள் தூளாக ஆக்கிடுவேன்னு உள்ள வேர்டு சொன்னாங்க. நான் அடுத்தது என்ன சொன்னாங்கன்னா, ஒன்னே இங்கே வேலை பார்க்க விட மாட்டேன், ஒன்னே அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிடுவேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் சொன்னேன், அவங்க வந்து கேட்டதுக்கு ஏன் நான் 11 வருஷமாக வேலை பார்க்குறேன், இது 12ஆவது வருஷம், எதுக்காக என்ன நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன ஒரே பதில், நீ வந்து உன் ஹஸ்பண்ட் வந்து கேட்காம இருக்கிற வரையும் தான் நீயும் இங்கே பார்க்க முடியும், அவனை உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு. அதுக்கப்புறம் திமுக ஒன்றிய செயலாளர், தக்கலை ஊராட்சி ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு வந்து என் கணவருக்கு அந்த வார்த்தைகள் வந்து எனக்கு வரல. ஏன்னா வந்து ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரி அவங்களுக்கும் அம்மா இருக்கிறாங்க, அக்கா இருக்கிறாங்க, பிள்ளைங்க காணும், மோசமான அது எப்படிப்பட்ட அது நிறைய நீங்கள் இருக்குது. ஏன்னா கணவரோட மொபைலில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் கூடிய சீக்கிரத்தில். பச்சை பச்சை வார்த்தைகள் அப்படின்னா இது நம்ம உலகத்திலே யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. என்னைய டெய்லி டார்ச்சர் பண்ணாங்க. உன் ஹஸ்பண்டை வந்து கொன்றுவோம் கொன்றுவோன்னு கொலை மிரட்டல் கொடுத்தாங்க. என் ஹஸ்பண்டுக்கும் ஃபோன் பண்ணி பண்ணி டெய்லி டார்ச்சர் பண்ணாங்க. உன்னை உயிரோடே விட மாட்டோம், சர்ச்சில் உள்ள கணக்கு வழக்குகளை நீ ஏன் கேட்குறான்னு ரொம்பவும் கஷ்டப்படுத்தினாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, என் ஹஸ்பண்டு 12 வருஷமாக இங்கே வேலை பார்த்துட்டு இருந்தவரை ரொம்பவும் டார்ச்சர் கொடுத்து மண்டே மக்கத்துலேருந்து கன்னியாகுமரிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இதுலேயே எங்கள் ஹஸ்பண்டு நல்ல நிர்வாகத்திட்ட போட்டியாக கேட்டாங்க. நான் நிர்வாக தரப்பில் ஏதாச்சும் மிஸ்டேக் என் மேலே இருந்தேன்னா சொல்லுங்கள், எதுக்காக ஒரு திமுக கட்சியில் உள்ள மனோ தங்கராஜ் அவரோட மகன் ரீமோன்னு சொல்கிறதுக்காக எதுக்காக என்ன நீங்கள் மாற்றுறீங்க? நிர்வாகத்தில் நான் ஏதாவது குறைகள் இருந்தேன்னா அதை நீங்கள் சொல்லி காரணம் பண்ணால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நல்லா ஆர்கியூ பண்ணாங்க. இல்லை உன்னைய வந்து மாற்றக்கு ரீமோனை மனோ தங்கராஜன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு யார் சொன்னதுன்னா ரமேஷ் பாபுவோட ப்ரெஷர்னால என் ஹஸ்பண்ட் அப்படி மாற்றினாங்க. அப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு வந்து அதுலேயே என் ஹஸ்பண்டு சரண்டர் ஆகலை, திரும்பவும் இல்லை, என் உயிர் இருக்கிற வரையும் நான் வந்து எனக்கு நானும் இங்கே வரி கட்டுற ஒரு உறுப்பினர். நான் வந்து கண்டிப்பாக ஆலயத்தில் உள்ள வரி கணக்குகள் அறிவிப்பு பலகையில் வர வரைக்கும், கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் நியாயத்துக்காக கேட்பேன், நீதிக்காகன்னு கேட்க சொன்னாங்க. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு நான் திடீர்னு சஸ்பெண்ட் ஆர்டர் தராங்க. அப்போ நான் ஒரு மணி நேரம் அந்த முதல்வர் பிரின்ஸ் பிரிஜித் லிசி சிஸ்டர்கிட்ட நான் திரும்ப திரும்ப கேட்குறேன். என் மேலே ஒரே ஒரு 12 வருஷமாக வேலை பார்க்குறேன், சின்ன ஒரு குறையை காட்டி நீங்கள் தந்தால் நான் வாங்குவேன், இல்லாமல் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்கிறேன். அவங்க என்னைய அவ்வளவு, நான் மொத்தமே இங்கிலீஷில் பேசிட்டீங்க, அவங்க ஆனால் என்னைய தர குறைவாக இங்கிலீஷில் பேச தெரியாமலோ என்னதோ தமிழில் தான் தர குறைவான வார்த்தைகள் பேச முடியும்னு பச்சை பச்சையாக என்ன பேசுகிறாங்க. நான் அப்போ அழுதுட்டு சொல்கிறேன், என் பிள்ளைங்க எக்ஸீடு கல்வி முறை, இது பக்கத்தில் எந்த ஸ்கூல் ஒன்றும் இல்லை, இந்த எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் அனுமதி கொடுங்க சிஸ்டர். நான் சின்ன வயசுலேயே ப்ரீகேஜியில் 2 குழந்தைங்களை எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொன்னேன். நீ உன் குழந்தை இப்போ 10th 12th ஒன்றும் படிக்கலைன்னு ரொம்பவும் அசால்ட்டாக சொல்கிறாங்க. அவங்க பதில் என்னை ரொம்ப காயப்படுத்துச்சு. அப்படின்னா நீ உன் பிள்ளை 10th 12th ஒன்றும் எக்ஸாம் படிக்கலை இல்லை, எக்ஸாம் எழுதலைன்னா பிரச்சனை இல்லை, நீ கூட்டிகிட்டு போய் வேறு ஸ்கூலில் சேரு அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ வந்து இந்த பதில் என்ன நல்லா ஹர்ட் பண்ணனால நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்க பேக்கில் ஒரு ஜீசஸோட ஒரு ஃபோட்டோ இருந்து அதை நான் என் கையை வச்சு காட்டி சொல்கிறேன், இந்த ஒரு ஜீசஸுக்கு அடுத்த ஸ்டேஜில் உங்களை நான் வச்சு பார்த்துருந்தேன், நீங்கள் எவ்வளோ அசால்ட்டாக வந்து ப்ரீகேஜிலேருந்து தூக்கிட்டு வந்த என் குழந்தைங்களை நீ வந்து அங்கே கொண்டு ஜாயின் பண்ணு, இல்லைன்னா நீ இங்கே 10th 12th படிக்கல, எக்ஸாம் எழுதலைனாலும் பிரச்சனை இல்லைன்னு எப்படி சொல்லுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சியே இல்லாமல் பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் அக்செப்ட் பண்ணவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த நாள் பிரிஜித் லிசி சிஸ்டர் தந்து வாங்காதனால கரஸ்பாண்டன்ட் ரூமில் வச்சு ராபின்சன் ஃபாதர் அவரோட முன்னிலையில் ரோக்கு ஜஸ்டஸ் ரோக்குன்னு சொல்கிற ஊர் தலைவர் இந்த சிஸ்டர் இவங்க முன்னிலையில் தாராங்க. நான் உள்ளே போனேன். அங்கே வந்து என்னென்னா பாதுகாப்பு இல்லாத ஒரு அறை தான் கரஸ்பாண்டனோட ரூமு. கண்டிப்பாக என்னை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நான் வாங்க இல்லைன்னா என்னை அதுலேயே மர்டர் பண்ணியிருப்பாங்க. நான் அதனால என்ன பண்ணேன், ஒரு வார்த்தையும் சொல்லலை, வாங்கிட்டு வந்துட்டேன். நான் வாங்கிட்டும் என்ன எனக்கு என்ன பண்ணணும், வரணுமா, நம்ம இத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு நான் அங்கேயே நிற்கும்போது எனக்காக நிறைய பேர் கண்ணீர் விட்டு அழுதாங்க. நான் சொன்னேன் ஒரே வார்த்தை, எனக்கு நான் இந்த ஊரில் உள்ள இருந்த இது என் ஹஸ்பண்ட் இவ்வளவு ஒரு இதாக இருந்த பர்சனே என்னை வேலையிலேருந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் யாருமே எனக்காக நீங்கள் என்ன சொல்ல ஜெமினின்னு உள்ள ஒரு பேரை கூட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணினீங்கன்னா உங்களை உடனே வேலையிலேருந்து தூக்கிடுவாங்க அப்படின்னு தான் நான் எல்லார்ட்டையும் ஒரு கோரிக்கையாக வச்சுட்டு வந்தேன். நீங்கள் உங்களோட வேலையை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நான் என்னோடய பிரச்சனையை நான் பார்த்துக்கலாம், எனக்காக நீங்கள் யாருமே என்ன ஜெமினின்னு சொல்லிட்டு பேசவோ டிஸ்கஸ் பண்ணவோ செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் வெளியில். அப்புறம் வந்த உடனே என் ஹஸ்பண்டுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, திரும்பவும் கொலை மிரட்டல் அதிகமாக கொடுத்துட்டு இருந்தோம்னா அவங்க ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப அவங்க மேலே பொய்யாட்டம் நிறைய கம்ப்ளைண்ட் பதிவாகிறதா எங்களுக்கு நியூஸ் வந்துட்டு இருக்குது. உடனே இவங்க என்ன செய்கிறாங்க, எனக்கும் சஸ்பெண்ட் ஆனவுடனே அவங்களுக்கு எனக்கு ஹஸ்பண்டு ஒரே குற்ற உணர்ச்சி என்னென்னா, இத்தனை வருஷமாக வேலை பார்த்தவ என்னோடய ஒய்ஃபு இவ்வளோ குவாலிஃபிகேஷன் உள்ளவளை இப்படி உடனே இப்படி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மன உளைச்சல் என்ன செய்கிறாங்க, ஃபாதருக்கு தொடர்பு கொண்டோன்னா அவர் சொல்கிறாரு, அது பேச கூப்பிட்டுருந்து. அப்போ நானும் வியாழக்கிழமை சாயங்காலம் நானும் என் அம்மாவும் எங்கள் கீதான்னு சொல்கிறேன், நான் இவ என் ஹஸ்பண்டோட அண்ணனோட ஒய்ஃப், இவ்வளோ பேர் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் என் ஹஸ்பண்ட் ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி தந்தாங்க. சரி, நான் இனி உங்கள் ஆலயத்தில் உள்ள வரி கணக்குகள் அறிவிப்பு பலகையில் போட நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் எதுவும் பண்ணிட்டு போங்க, எனக்கு பிரச்சனை இல்லைன்னு மன்னிச்சிருங்க என்னட்டு ஒரு கடிதம் எழுதி தராங்க. அதை கொண்டு வந்து கொடுத்தா நான் கைப்பற்றவே மாட்டேன், உன் ஹஸ்பண்ட் தந்தால் தான் நான் வாங்குவேன்னு என்கிட்ட சொன்னாங்க. 9:30 9:45 வரைக்கும் நின்று நல்லா ட்ரை பண்ணி பார்த்தோம். அவங்க தான் தந்தது, அவங்களோட சிக்னேச்சர் இருக்குது, நீங்கள் ஆக்ட் பண்ணலான்னு. இல்லை உங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட காலையில் வர சொல்லுன்னு ரொம்பவும் சாஃப்டாக பேசி விட்டாங்க. அடுத்த நாள் ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு. இவ என்ன ஹஸ்பண்ட் வந்தாங்க. வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ரூமில் தூக்கி கொண்டு போட்டு உள்ளே போட்டு எல்லாருமே லாக் பண்ணி 15 பேராக சேர்ந்து நான் அது அவங்கள வந்து என்னென்னா ஒரே அடியை வெட்டி கொல்லியிருந்தா கூட 5 நிமிஷத்தில் உயிர் போயிருக்கும். ஆனால் படுகொலைன்னு சொல்கிற இந்த மோசமான அவங்கள உடம்புல ஒரு இடத்த பாக்கி வைக்காம அணு அணுவாக சித்திரவதை பண்ணி அவ்வளவு கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்தி 15 பேர்களாக அவங்கள கொன்றுருக்காங்க. தலையில் மண்டையில் அயன் பாக்ஸ் எடுத்து இந்த ராபின்சன் ஃபாதரு சோனிஸு 15 பேர், அவனோட பேர்லாம் நான் சொல்லிட்டேன். எனக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லை திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு. எல்லாருமே அடிச்சிருக்காங்க, மூக்கில் பிடிச்சி அடிச்சிட்டாங்க. என் ஹஸ்பண்டு ரத்த வெள்ளத்தில் நடுவுலே பங்கு தந்தை ராபின்சனோட இல்லத்தில் அவரோட அறைக்கு உள்ள படுத்திருக்காங்க. திடீர்னு எனக்கு ஃபோன் கால் வருது. இங்கே வந்து பார்க்குறேன். என்னே சொன்னாங்க, உன்னை போக விட மாட்டோம், நீ போகாதன்னு சொன்னாங்க. எனக்கு உடனே அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு, என் ஹஸ்பண்ட் இறந்துருப்பாங்கன்னு. எல்லார்கிட்டையும் கேட்குறேன், கொஞ்சமாவது மூச்சு இருக்கான்னு சொல்லுங்க, மூச்சு இருக்கான்னு சொல்லுங்கன்னு. எல்லாரும் அழுறாங்க. உள்ளே போய் பார்த்து என் ஹஸ்பண்டை பார்க்குறேன், உடம்ப ஃபுல்லுமே சவுட்டு ஏறி மேய்ஞ்சி விளையாடி அவனுக்கு என்ன எல்லாம் பண்ணணுமோ பண்ணியிருக்கானுவ. என் கண்ணால் பார்த்தேன். அது என்னால் என்னென்ன பண்ணினானுன்னு உள்ளதை நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியலை. ஏன்னா ரொம்பவும் அசையமாக அவியலை என்னென்ன பண்ணணுமோ கசக்கி புழிஞ்சி அவங்கள அணு அணுவாக சித்திரவதை பண்ணிட்டு தான் மண்டையை அடித்து உடச்சி அவங்க மூக்கையும் அடைச்சி உடச்சி கொன்றுருக்கானுங்க. அதனால் இவனுங்களுக்கு மேலே கண்டிப்பாக வந்து நான் 3-4 நாளாக நானும் என் சின்ன குழந்தை 5th standard தான் படிக்குது. இந்த 2 பிள்ளைங்களும் ஒவ்வொரு தடவையும் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளைங்க, நல்லா படிக்கிற பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்களுமா நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கல. எனக்கு ஒரே ஒரு இதுதான் வேணும். ஏன் எங்களுக்கு நீதி கிடைக்கல? எனக்கு திமுக அரசு செல்வாக்கு இல்லாதனாலேயா, ஆட்சி செல்வாக்கு இல்லாதனால, அதான் ஆளுங்கட்சி நடக்கிற சதியா, நான் ஏழைங்கிறதுனாலயா, எதனால எனக்கு ஒரு பொண்ணுக்கு ஏன் இந்த மாதிரி அநீதி நடக்கு, ஏன் யாருமே வரமாட்டேங்கிறீங்க? நியாயமே கிடையாதா உங்களுக்கு? மனசாட்சின்னு உள்ளது இல்லையா? ஏன் உதவ வர மாட்டேங்கிறீங்க? இதுதான் என்னோட குறை. எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணணும், இவங்க யாருமே வெளியில் வரக்கூடாது. கண்டிப்பாக வந்து இதை செய்து இல்லாமல் என் ஹஸ்பண்டோட பாடியை நான் வாங்கவே மாட்டேன். அவங்க ஏற்கனவே இறந்தாச்சு இல்லை. எனக்கு வந்து என் ஹஸ்பண்டை கொன்னவனுங்க அத்தனை பேரும் கடும் தண்டனை, தூக்கு தண்டனை வரைக்கும் அவங்க அனுபவிக்கட்டும். நான் என் ஹஸ்பண்டை நான் பாடியை வாங்குறேன், அது வரைக்கும் நான் வாங்க மாட்டேன். ஏன்னா வந்து ரொம்பவும் சித்திரவதைப்படுத்தி அவங்கள கொன்னது. அதனால் வந்து என் கோரிக்கைகளை நம்ம தமிழக அரசு கூடிய விரைவில் வந்து நிறைவேற்றணும். என் ஹஸ்பண்டோட பாடியை நான் வாங்கி அது எனக்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்யணும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.